அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆரம்ப காலகட்டத்தில் கஅபாவுடைய சாவி யார்கிட்ட இருந்துச்சுன்னா உஸ்மான் பின் தல்ஹாட்ட வந்து இருந்துச்சு. ரசூல்லா வந்து அப்போ கேட்பாங்க ஒரு தடவை, உஸ்மான் பின் தல்ஹா என்னையும் இந்த கஅபாக்குள்ளே விடுங்களேன் அப்படி சொல்லி கேட்காங்க. உடனே அவங்க என்ன செஞ்சாங்க, வன்மத்தை வந்து கக்கிட்டாங்க. உங்களை வந்து நான் விடமாட்டேன்னு சொன்னோன்னைக்கு ரசூல்லாக்கு இது பெரிய ஒரு மன வருத்தத்தை ஏற்படுத்தி தந்துச்சு. அப்போ ரசூல்லா உடனே சொல்லுதாங்க, ஒரு நாள் என் கையில் இந்த சாவி வரும், அப்போது அந்த திறவுகோலை யார்கிட்ட கொடுக்கணுங்கிற அதிகாரம் என்கிட்ட இருக்கும், அதை நீங்கள் நினைவில் வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க அப்படி சொல்லி சொல்லுதாங்க. உடனே இவரும் உடலை, உஸ்மான் பின் தல்ஹாவும் உடலை. அப்போ ரசூல்லா நோக்கி அவங்க சொல்லுதாங்க, முகம்மதே அப்படி ஒரு நாள் வரவே வராது. அப்படி அந்த நாள் வந்துச்சு அப்படின்னா இந்த உஸ்மான் வந்து மண்ணுக்கு மேலே உயிரோடு இருக்கிறத விட மண்ணோட மண்ணாக மடிஞ்சு போயிருப்பான் அப்படின்னு நீங்கள் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லுதாங்க. ஆனால் நாட்கள் ஓடுது, மக்கா வெற்றி கொள்ளப்படுது, கஅபாக்கு முன்பாக ரசூல்லா வந்து இருக்காங்க. சாவி எங்கே அப்படின்னு கேட்கும்போது அது உஸ்மான் பின் தல்ஹாட்ட இருக்குது. அப்போ உஸ்மானை எங்கே அப்படின்னு கேட்கும்போது இதோ அவங்க இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு சாவி அவங்க வந்து எடுத்து கொடுக்காங்க. உடனே ரசூல்லா கிட்ட வந்து அப்பாஸ் ரலிலா வந்து சொல்கிறாங்க. அப்பாஸ் ரலிலா யார்? ரசூல்லாவுடைய பெரிய அப்பா. இந்த சாவியை வந்து என்கிட்ட தாங்களேன், நான் வந்து இனிமேல் என்ன செய்தேன், பராமரிப்பு வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிடுதேன் அப்படி சொல்லி கேட்காங்க. ஆனால் அல்லாஹு தாலா நாலாவது சூரா ஐம்பத்தி எட்டாவது ஆயத்தில் சொல்கிறான், முஸ்லீம்களே அல்லாஹ் உங்களை வந்து கட்டளையிடுறான், நீங்கள் வந்து அமானத் அடைக்கல பொருட்களை அதற்குரியவர்கள்ட்ட நீங்கள் ஒப்படைச்சிக்கோங்க. நீங்கள் மக்களிடையே தீர்ப்பு வழங்குனீங்க அப்படின்னா நீதத்தோட தீர்ப்பு கொடுத்துக்கோங்க. திண்ணமாக அல்லாஹ் உங்களுக்கு வழங்கக்கூடிய அறிவுரை வந்து ரொம்ப உன்னதமானதாக இருக்கும். அல்லாஹ் அனைத்தையும் செவியேற்கக்கூடியவனாகவும் உற்று நோக்கக்கூடியவனாகவும் இருக்கிறான் அப்படின்னு இந்த ஆயத்தை இறங்குது. வந்த உடனே உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சுற்றி த தவாப் செய்யும்போது இந்த ஆயத்தை இறங்கினோன்னைக்கு முடிச்சுட்டு வந்த உடனே அவங்கள கூப்பிடுதாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு கூப்பிட்டு, இந்த சாவி மறுமை நாள் வர உங்கள்கிட்டயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ரசூல்லா வந்து திரும்ப கொடுத்துருந்தாங்க. அந்த சாவி இன்ன வரைக்கும் அவங்களுடைய குடும்பத்தார்கிட்ட தான் இருந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது சத்தியபூர்வமான ஒரு உண்மையாக இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ரசூல்லால சொல்லியிருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.